ஹலோ ஹை ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நடந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா செமிஃபைனலுங்க. India vs England match நடக்கிறதுக்கு முன்னாடியே மழை குறுக்கிட்டது. அதனால் மேட்ச் பார்த்தீங்கன்னா தாமதமாக நடத்துனாங்க. ஒம்பதரை மணிக்கு தாங்க டேஸை வின் பண்ணுறதுக்கு வந்தாங்க ஸ்டேடியத்தில். அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா டாஸை வின் பண்ணல, இங்கிலாந்து கேப்டன் தாங்க டாஸை வின் பண்ணி பவுலிங் சூஸ் பண்ணாங்க. போனால் வேர்ல்டு கப் மாதிரியே இந்த வேர்ல்டு கப்பும் ஜேசிங் பண்ணி வின் பண்ணிடலாம் அப்படின்னு ஜோஸ் பட்லர் வந்து சூஸ் பண்ணியிருப்பாராட்டுக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா இந்தியா ஓப்பனிங் பேட்ஸ்மேன் ரோஹித் சர்மா, விராட் கோலி ரெண்டு பேருமே ஆட ஆரம்பித்தாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிதானமான ஆட்டத்தை ரெண்டு பேருமே ஏற்படுத்தினாங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா விராட் கோலி பழைய மாதிரியே அவுட் ஆகி வெளியாகிட்டார். இதனால் ரசிகர்களுக்கு வந்து ரொம்ப ஏமாற்றத்தை கொடுத்துட்டாரு. ஸோ பார்த்தீங்கன்னா விராட் கோலி தொடர்ந்து ஃபார்ம் அவுட் ஆகிட்டாருங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அவர் மேலே ரொம்பவும் கடுப்பாயிட்டாங்க, செமிஃபைனலே அடிக்காமல் போயிட்டாருன்னு. ரோஹித் சர்மா நிலச்சி நின்று ஆடினார், நல்லா நிதானமான ஆட்டத்தை ஏற்படுத்தினார். ரிஷப் பண்ட் வந்து அவர் நல்லா பொறுப்புடன் சிங்கிள் வச்சு ஆடினார். ஸோ பார்த்தீங்கன்னா ரிஷப் பண்ட்டும் ஸ்லிப் கேட்சு சைடில் அவுட் ஆக பின்னர் பார்த்தீங்கன்னா அதன் பிறகு சூரியகுமார் யாதவ் வந்தார். அவரும் பார்த்தீங்கன்னா நிதானமான ஆட்டத்தை ஏற்படுத்தினாங்க. ரோஹித்தும் சூரியகுமார் யாதவும் நிதானமான ஆட்டத்தை ஏற்படுத்தி நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் அமைச்சாங்க. பின்னர் பார்த்தீங்கன்னா ஒம்பது ஓவரில் வந்து அறுபத்தஞ்சுக்கெலாம் ரெண்டு விக்கெட் இருந்தது. மழை குறுக்கிட்டதால் திரும்பவும் வந்து மேட்ச்சு தடைப்பட்டது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மேட்ச் மறுபடியும் தொடங்க ஆரம்பிச்சதுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா பொறுப்புடன் ஆடி ஐம்பத்தி ஏழு ரன் இருக்கும்போது போல்ட் ஆகிட்டாருங்க. பின்னர் பார்த்தீங்கன்னா சூரியகுமார் யாதவ் நிதானமாக ஆட்டத்தை ஏற்படுத்தி நாற்பத்தேழு ரன் இருக்கும்போது அவரும் அவுட் ஆகிட்டார். ஸ்கோர் பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி ஒன் நைன்ட்டி வர மாதிரி இருந்தது. ஆனால் பார்த்தீங்கன்னா ஸ்கோர் வந்து நூற்றி எழுபத்தோருன்னு தாங்க அடிக்க முடிஞ்சது. இதற்கு முக்கிய காரணம் பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மாவோட நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் தான். போன மேட்ச்சில் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக தொண்ணூற்றி ரெண்டு ரன் அடிச்சிருந்தாருங்க. இந்த மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தேழு ரன்னு. சூரியகுமார் யாதவ் நல்லா ஃபார்மில் இருக்கார். இந்த மேட்ச்சில் வந்து நாற்பத்தேழு ரன் அடிச்சிருந்தார். அவங்க எல்லாம் அவுட்டாக பின்னர் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து விக்கெட்டை பறி கொடுத்துட்டாங்க இந்தியா. கடைசி ஐந்து ஓவரில் வந்து நான்கு விக்கெட்டு. ஸோ பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தி ரெண்டு ரெண்டும் வெற்றி என்ற இலக்குடன் ஆரம்பித்த England opening batsman Salt, Jos Buttler ரெண்டு பேருமே நிதானமான ஆட்டத்தை ஏற்படுத்தினாங்க. முதல் ரெண்டு ஓவரில் வந்து நிதானமான ஆட்டத்தை ஏற்படுத்தினாங்க. சிங்கிள் வச்சு ஆட ஆரம்பித்தாங்க. அதன் ஒரு பிறகு பார்த்தீங்கன்னா அக்சர் பட்டேல் பந்து வீச வந்தாருங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜோஸ் பட்லர் வந்து அதிரடியாக ஆட்டத்தை ஆரம்பிக்க போக ரிட்டர்ன் ஷாட் அடித்து கீப்பிங் கேட்ச்சு ரிஷப் பந்த் பிடிச்சிட்டாரு. பின்னர் பார்த்தீங்கன்னா சால்ட் வந்து பும்ரா வீசிய பாலில் வந்து க்ளீன் போல்ட் ஆகிட்டார். தொடர்ந்து விக்கெட்டை இழந்துட்டாங்க இங்கிலாந்து. முப்பதுக்கெலாம் பார்த்தீங்கன்னா மூணு விக்கெட் இழந்துட்டாங்க. அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா மொயின் அலி வந்திருந்தார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா நிதானமான ஆட்டத்தை ஏற்படுத்தினாங்க. பின்னர் பார்த்தீங்கன்னா மொயின் அலி ஸ்டம்பிட்டு ரிஷப் பந்து அவுட்டாக்க அவரும் வெளியேற இங்கிலாந்து ரொம்பவும் குரூஷியலான மேட்சாக போயிடுச்சுங்க. ஏன்னா விக்கெட்டை பறி கொடுத்துட்டாங்க. அக்சர் பட்டேல் இப்போ நெக்ஸ்ட்டு வீசின பந்தில் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஓவரில் வந்து ஜானி பேர்ஸ்டோ அவரும் பார்த்தீங்கன்னா க்ளீன் போல்ட் ஆகிட்டார். வரவங்களாம் வந்து அடிக்கவும் நடைய கட்டவும் போயிட்டாங்க. இதனால் இங்கிலாந்து ரசிகர்கள் ரொம்பவும் இங்கிலாந்து பேட்ஸ்மேன் மேலே ரொம்ப அப்செட் ஆகிட்டாங்க. ஒரு ப்ரெஷர் கொடுக்கல.
மேட்ச் கடைசி வரைக்கும் கொண்டு போவாங்க இங்கிலாந்து பேட்ஸ்மேன் பார்த்தா. ஆனால் இந்த அளவுக்கு சொல்லிருப்பாங்கன்னு யாருமே எதிர்பார்க்கலங்க. இந்தியா ரசிகர்களே வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்கன்னே சொல்லலாம். குல்தீப் யாதவ் வந்து பார்த்தீங்கன்னா மூணு விக்கெட் எடுத்திருந்தாருங்க. ஸ்பின்னு வந்து தாறுமாறாக வந்து லோ கட் ஆகுது, எந்த பக்கத்து போகுதுன்னே தெரில. அந்த அளவுக்கு வெஸ்ட் இண்டீஸ் பிச்சில் வந்து ஸ்பின்னு ஒர்க் அவுட் ஆகுதுங்க. இதனால தான் ரோஹித் சர்மா மூணு ஸ்பின்னர்களை சூஸ் பண்ணார். அக்ஷர் பட்டேல், குல்தீப் யாதவ், ரவீந்திர ஜடேஜா. அவர் பிளானிங் வந்து கரெக்டாக இருந்திருக்குன்னே சொல்லாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணிருக்காங்க. இந்திய பவுலர்கள் ஸ்பின் ஸ்பின்னர் ஸ்பின்னர்கள் வந்து ஸ்பெல் பண்ணதால் வந்து விக்கெட்டை இழந்தாங்க இங்கிலாந்து. ஸோ பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து வந்து பழி தீர்த்துட்டாங்க இந்தியா. போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வேர்ல்டு கப்பில் தோந்தது போலவே இந்தியா இந்த வருஷம் ஜெயிச்சிருக்காங்க. ஆப்போசிட்டாக அறுபத்தெட்டு ரன் வித்தியாசத்தில் வந்து இந்தியா வின் பண்ணியிருக்காங்க. கெத்தாக வின் பண்ணி ஃபைனலுக்கு சென்றிருக்காங்க. ஃபைனல் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவே சவுத் ஆஃப்ரிக்கா இருபத்தொம்பதாந்தேதி தொடங்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வேர்ல்டு கப்பில் வந்து இங்கிலாந்து வந்து இந்தியாவை வீழ்த்திருக்காங்க. அதே கர்மா தாங்க இந்த வாட்டியும் இங்கிலாந்தை வந்து தோல்வி அடைய வச்சிருக்கு, சுருண்டை வச்சிருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா இந்திய ரசிகர்களுக்கு வந்து சந்தோஷத்தை அள்ளி கொடுத்துருக்குன்னு சொல்லாங்க. மகிழ்ச்சியாகவும் மேட்சை பார்த்துருக்காங்க. ரோஹித் சர்மா சொன்னதை நிறைவேற்றிருக்காரு. ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Next video.